Friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க ஒரு சீரியலோட அப்கமிங் அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நீ நான் காதல் அந்த சீரியலோட அப்டேட் தான். ரீசெண்டாக நம்ம ஹீரோ வந்து ஃபைட் பண்ணுற மாதிரியான ஒரு மேக்கிங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தார். பயங்கரமான ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸ். இதில் வந்து சாய் காயத்ரி, வர்ஷினி, அதே மாதிரி நம்மளோட ஹீரோவோட ரியல் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, ஸ்வஸ்திகா, அவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. My hero அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களோட ஒய்ஃப் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரிப்ளைவும் பண்ணியிருந்தார். ரொம்பவே சூப்பராக ஃபைட் பண்ணியிருந்தார். அப்கமிங் அஞ்சலியோட காஸ்டியூம்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான அக்கேஷன் மாதிரி இருக்கே, என்ன அப்படின்னு யோசிக்கும்போது என்ன அக்கேஷன் அப்படின்னா, கோவிலில் வந்து பெண் பார்க்குற படலம் வந்து வருது. யாருக்கு அப்படின்னா ஆகாஷுக்கு. ஆகாஷுக்கு அப்கமிங் வந்து ஒரு பெண் பார்க்குற படலம் நடக்குது கோவிலில் வச்சு. இப்போ வந்து அனு வந்து ஒத்துக்கல இல்லையா, இவரை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் இவருக்கு மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகுது. அதில் அதுக்கு வந்து ஒரு நியூ என்ட்ரி வராங்க. இவங்களோட நேம் வந்து ராஜி. நீ நான் காதலில் அப்கமிங் இவங்களோட என்ட்ரி வரப்போகுது. ஆகாஷ் எப்படியும் அனுவை தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. எப்படியும் இவங்களை வந்து வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் இந்த ட்ராக்லாம் எதுக்கு உள்ளே புகுத்திட்டு இருக்காங்க, ரொம்ப வளவலன்னு இழுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா தெலுங்குல இந்த அளவுக்கு இழுக்க மாட்டாங்க. அணுவுக்கு பெண் பார்க்குற படலமே எனக்கு தெரிஞ்சு இத்தனை முறைலாம் வரவே வராது. ஓவரால் ஒன் டைம் வந்து ரிஜெக்ட் ஆகும் மேரேஜ், அதாவது மேரேஜ் ரிஜெக்ட் ஆகும். அதுக்கு காரணம் வந்து நம்ம ராகவா இருப்பார். அனு வந்து ஆகாஷை விரும்புவாங்க, ஆகாஷ் அணுவை விரும்புவாங்க. அதை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு நம்மளோட ராகவ், அபி ரெண்டு பேருமே முயற்சி பண்ணி வெளியில் கொண்டு வந்து இதை மேரேஜ் வரைக்கும் கொண்டு போவாங்க. இவங்க வந்து ரொம்ப சுற்றி சுற்றி எடுக்கிறாங்க. சீரியலை வந்து சொதப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் தோணிட்டு இருக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு.